Kanyakumari மாவட்டம் குளச்சலில் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்ட மேடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய திமுகவினர் வாகனத்தை அடித்து சேதப்படுத்தி வாலிபரையும் தாக்கிய விவகாரம். திமுகவை சேர்ந்த குளச்சல் நகராட்சி நகர்மன்ற தலைவர் உட்பட 15 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் குளச்சல் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு பேசினார். முன்னதாக குளச்சல் அண்ணா சிலை சந்திப்பு பள்ளிவாசல் அருகே நாம் தமிழர் கட்சியினர் மேடை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அந்த பகுதியில் மேடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து திமுகவைச் சேர்ந்த குளச்சல் நகராட்சி நகர்மன்ற தலைவர் நசீர் தலைமையில் திரண்ட திமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக அஸ்வின் என்பவர் ஓட்டி வந்த வாகனத்தை வழிமறித்து தாக்கிய திமுகவினர் அஸ்வினையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். தாக்குதலில் படுகாயமடைந்த அஸ்வின் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் குளச்சல் நகர்மன்ற தலைவர் நசீர், அன்வர் சதாத், ரிஜாஸ் சையது, இஜாஸ் அகமது, பாதுஷா, அல்தாப் மற்றும் கண்டால் தெரியும் 8 பேர் என திமுகவினர் 15 பேர் மீது குளச்சல் போலீசார் 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருக்கும் அவர்களை தேடி வரும் அதே வேளையில் ரிஜாஸ் என்பவர் தன்னை அஸ்வின் தாக்கியதாக கொடுத்த புகாரின் பேரில் அஸ்வின் மீது 4 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.